ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். ஸோ லட்சம் லட்சம் பேர், கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் குறிப்பிட்ட ஒரு பத்து நாளில் பார்க்கறது ரொம்ப நன்றி. என்றைக்குமே ஒரு நல்ல மெசேஜ் போடும்போது அது trending ஆகிறதுங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். பட் எனக்கு வந்து லேட் ஆகலை. ஏன்னா நல்ல மெசேஜ் ஆல்ரெடி cinema வில் உள்ள அந்த நடிப்பு வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்ததுனால இப்போ யூடியூப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு. கமெண்ட்ஸ் போடும்போது நிறைய பேர் வந்து மெயினாக வந்து ஃபுட்டை பற்றி போட்டிருக்கீங்க. நிறைய நாள் இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், என்னுடைய ஹெல்த்தை பற்றி ரொம்ப கேர் எடுத்து போட்டிருக்கீங்க. ரொம்ப பிரமாதமான விஷயம், உண்மைதான். நான் மேக்ஸிமம் வந்து ஃபுட்டில் வந்து கேர் எடுத்து தான் சாப்பிட்றேன். இப்போ நியர் டு சிக்ஸ்டிங்கிறதுனால ரொம்ப கேர் எடுக்க வேண்டியதாக இருக்குது, உண்மைதான். அதே நேரத்தில் நல்ல நல்ல உணவுகளை தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்ணும். உணவே மருந்து, மருந்தே உணவு. சில பேர் நிறைய திட்டிருக்கீங்க. சில பேர் திட்டுறது வந்து இயற்கை தான். நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வருவேன். அப்போ எல்லாருமே திட்டி திட்டி தான் நான் வளர்ந்தேன். தோல்வி திட்டுறது வந்து அதை வந்து ஒரு நல்ல பாசிட்டிவாக எடுத்துக்குவேன். ஏன்னா நான் பிறக்கும் போதே வந்து அந்த ரணகலத்தில் பிறந்த மாதிரி அந்த பிரசவம் வந்து அந்த காலத்தில் இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் கிடையாது. இந்த கரண்டி மூலியமாக குழந்தை வைப்பாங்க. அது தலைச்ச பிள்ளைங்கிறதுனால எனக்கு இந்த ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் காயங்களாச்சு. அதனால இந்த மூக்கு சப்பை இந்த மாதிரி சில விஷயங்களை ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேருந்தே திட்ட ஆரம்பிப்பாங்க, பின்னாடி விட்டு சொல்லுவாங்க. அது எனக்கு காமெடியாக தெரியும், ஜாலியாக எடுத்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் திட்டுறதும் சில பேர் செஞ்சுருக்கிறீங்க. நிறைய பேர் பீப்புள் வந்து இது பண்ணியிருக்கீங்க, என்னது அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க. மெஜாரிட்டி பீப்புள் ஹெல்த் அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஹெல்த்து வந்து நான் காய்கறிகள் வந்து நிறைய சாப்பிட்றேன். டெய்லி வெண்டைக்காய் ஆஃப் கேஜி சாப்பிடுவேன், சுண்டைக்காய் ஆஃப் கேஜி சாப்பிடுவேன். அடுத்து எந்த காய்கறியாக இருந்தாலும் அரை கிலோ சாப்பிடுவேன் துணிஞ்சு. ஸோ அந்த பேலன்ஸ் ஆகிடும். ரெண்டு நாள் நான்வெஜ் சாப்பிட்டு மீதி நாள் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணும்போது இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது வந்து ஜாலியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஃபுட்டு வந்து காலகாலத்தில் இந்த ஃபுட்டு வந்து வயது முதிர்ச்சிங்கிறது உண்மைதான்.
அதில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வயிறு முதிர்வுக்கு வயிறு முதிர்வுக்கு உணவை இன்னும் கட்டுப்படுத்தணும், உழைப்பை அதிகப்படுத்தணும். இப்போ உழைப்பை வந்து ஒரு பதினெட்டு மணி நேரம் உழைப்பு பண்ணுறேன், பதினெட்டு ஹவர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா last three day twenty twenty hours தண்ணிலேயே நிற்கிறேன். ஸோ தண்ணிலேயே இருபது மணி நேரம் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது காலெல்லாம் அப்படியே விரைச்சி போயிடும். கால் உடம்பு தண்ணி எல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, நிற்கணும் ஷூட்டிங்கில் தான். ஸோ அப்படியெல்லாம் தாங்குது உடம்பு. ஸோ கமெண்ட்ஸ் ஜாலியாக இருக்குது, காமெடியாகவும் இருக்குது. அது மாதிரி குட் அட்வைஸ், நெய்யை பற்றி போட்டிருக்கீங்க. அந்த குடியை பற்றி thank you for very much sir, you are medical advice எல்லாம் ரொம்ப அட்டகாசமாக போட்டிருக்கீங்க. அது மாதிரி இந்த பசுமாட்டு நெய்யா எருமை மாட்டு நெய்யான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது கடைக்காரரை தான் கேட்கணும், அது அது ஆராயிடும். பசு நெய்யா எருமை நெய்யா அப்படிங்கிறது தெரியல. பெரும்பாலும் வந்து பசும் பால் சுட வச்சு குடிக்கணும், எருமை தயிர் குடித்தா நல்லதும்பாங்க. ஹீட்டை வந்து குறைக்கணும். வில்லேஜிலலாம் எருமைகள் பத்து எருமை இருபது எருமை இருக்கும். மக்கள் நினைக்கிறது உண்மைதான். சினிமாக்காரங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். மூணு சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து சினிமாவில் தான் வந்தாங்க. ஆனால் இன்னும் சினிமாவில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் இந்த அரசியல்லேருந்து ஆட்சியாளர்கள் சினிமாவுக்காக, நடிகர்களுக்காக, இருபத்தி நாலு கிராஃப்டுக்காக நிறைய செய்யணும். cinema வறுமையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பணத்தோடு வந்தால் கூட ஜெயிச்சிடலாம். பணம் இல்லாமல் வந்தால் நூறு பேர் வந்தால் ஆயிரம் பேர் வந்தால் தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் பசியும் பஞ்சமும் பட்டியும் தான் இருக்காங்க. ஏதோ ஐம்பது பர்சன்ட் பீப்புள். அதே மாதிரி உழைப்பை உங்கள் உழைப்பை cinema புழிஞ்சு எடுத்துரும். ஆனால் அந்த உழைப்பு வந்து தெரியாது. நேரடியாக நீங்கள் வந்து இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி நிறைய விரால் மீன் குழம்பு, நெத்திலி வறுவல், நிறைய இதெல்லாம் பாசிட்டிவாக சூப்பராக போட்டிருக்கீங்க. நிறைய பேர் இந்த லட்டு பற்றி போட்டிருக்கீங்க, அது நம்மளுக்கு தெரியல. இந்த பசுமாட்டு நெய்யா நெய்யை பற்றி தான் நிறைய போட்டிருக்கேன். அப்புறம் குடிக்கிற இதை வந்து சொன்னேன், ஒரு ஆண்கள் வந்து எப்படி குடிக்க வந்து சூழ்நிலை கைதியாகிறாங்க, அது ஹேபிட் ஆகிடுது, அது சின்ன சின்ன டென்ஷன்னால வாழ்க்கையே சீரழிது போட்டேன். அதுக்கு ரொம்ப வாழ்த்தி போட்டிருக்கிறீங்க. அடுத்து அடுத்து பருப்பு பொடி நெய் நிறைய பேர் வந்து ஜென்ரலாக வாழ்த்தி தான் போட்டிருக்கீங்க. திட்டுறவங்க ஒரு சில பேர் திட்டுவாங்க. ஏன்னா அது வந்து திட்டுறது ஒரு ஜாலி தான். நீங்கள் கலாய்ச்சி திட்டுறதுனால அதை பற்றி லட்சம் பேர் நூறு பேர் பார்க்கும்போது அது ஒரு என்ன பண்ணுறது, உலகத்தில் வாழ்வும் தாழ்வும் திட்டும் புகழும், மனிதர் உன்னை புகழும் போதும், இது விவேகானந்தர் பழமொழி, மனிதர் உன்னை புகழும் போதும் இகழும் போதும் உணர்ச்சி வசப்படுத்தாதே, அது உன்னை பால் படுத்தும். நல்லா புகழ்றாங்கன்னு ஓஹோன்னு ஆடக்கூடாது, நல்லா திட்டுறாங்களேன்னு மக்களை கோச்சியும் கூடாது. ஏன்னா அந்த மக்களை வச்சு தான் வாழ்கிறோம். ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டு, ஒரு செலிபிரிட்டியாக இருக்கட்டும், ஒரு சோசியல் ஒர்க்கராக இருக்கட்டும், ஸோ அவங்க வந்து பப்ளிக் பப்ளிக்காக கடமை பண்ண, வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசும். இதெல்லாம் நான் சொல்லலை. அதனால் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுறது நல்லா இருக்குது. சில விஷயங்கள்ல ஜாலியாகவும் இருக்குது, ஃபன்னிங்காக இருக்குது. அப்புறம் தினமும் ஒரு கிலோ காய்கறி சாப்பிட்றத பற்றி பிரமாதமாக போட்டிருக்காரு ஒருத்தர், சூப்பர்னு போட்டிருக்காரு. ஒரு கிலோ காய்கறி குழம்போட வச்சு சாப்பிடுவேன், நேரடியாக கூட்டு பொரியல் நல்லா இருந்தால் சாப்பிடுவேன். சில ஹோட்டலில், நான்வெஜ் ஹோட்டல்லலாம் காய்கறிகள் மணக்கும், ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் வரும்போது அது சாப்பிடும்போது அந்த ருசி வந்துடும். உணவே மருந்து, மருந்தே உணவு. நமக்கு இந்த லட்ச லட்ச வருஷமாக இந்த உணவுகளை வந்து இந்த பாடி நம்ம ஹாஸ்பிட்டல் இங்கிலீஷ் மெடிசன் போகவே வேண்டியதில்லை. ஏன்னா ஃபுட்டு கண்ட்ரோல் பிரண்ட ஊறுகாய், அதே மாதிரி நெல்லிக்காய், ஹனி நெல்லிக்காய், அந்த மாதிரி நிறைய உணவுகள் இன்னும் லட்ச லட்சம் வீடியோக்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், உணவை பற்றியாக இருக்கட்டும், ஹெல்த்தை பற்றியாக இருக்கட்டும். இந்த சாப்பாடு நம்ம அங்கே சரீரத்துக்கும் சாப்பாடுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் தான். ஹாஸ்பிட்டல் போய் சாப்பிட வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நான் அதிகமாக பண்ண மாட்டேன். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. அடுத்து வேறு என்ன போட்டிருக்க? வேறு சில பேர் டிரான்ஸ்லேட்டு தமிழில் அப்படின்னு போட்டீங்க, அது கொஞ்சம் புரியல. சைனா தான் என்னுடைய காம்படேட்டர்னு சொன்னேன். ஏன்னா நான் சைனா காம்படிஷனில் முப்பது வருஷமாக பிஸ்னஸ் பண்ணேன். சைனா நம்மளை விட யூனிட்டி ஒத்துமை அதிகம். சைனீஸ் வந்து பத்து சைனீஸ் இருந்தாங்கன்னா அமெரிக்காவில் நம்ம தான் கொஞ்சம் இந்தியனில் வந்து நிறைய கலாச்சாரம் இருக்கிறதுனால இந்தியன் இந்தியன் சொல்லிக்கிறோம், பட் உள்ளுக்குள்ளே ஒத்துழைக்க மாட்டேங்கிறோம். அதனால தான் சாப்பாடை பற்றி போடுறேன், பிஸ்னஸை பற்றி போடுறேன். அடுத்து இன்னும் நிறைய அந்த ஷர்ட்ஸு, இந்த ஷர்ட்ஸு போட்டிருக்கிறது உலகத்தில் இந்த பெஸ்ட்டு ஷர்ட்டு. ஒரு கல்யாண ஷர்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு கிளியாமல் இருக்கும், வாஷபிளாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும், மேட்சிங்காக இருக்கும். இது வந்து என்னுடைய கண்டுபிடிப்பு. உலகத்திலேயே புடவைக்கு ஈக்குவலாக ஷர்ட்டு காஸ்ட்டு குறைச்சிருக்கிறேன். இது வந்து இது இன்னும் பத்து லட்சம், இன்னும் பல கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இந்த ஷர்ட்டு தொழில் தேவை. உணவு தேவை, உடை தேவை. அதுக்கப்புறம் இருப்பிடத்தை பற்றி போடுறேன். உணவு, உணவு, இரவு, இதெல்லாம் ஒன்று ஒன்றா. அடுத்து ட்ராவல்ஸ் நான் தான் சொன்னேன். இந்த ஓலாவில் பத்து டிரைவர் இருபது டிரைவர் ஒன்று சேர்ந்து யூனிட்டியாக பத்து கார் எடுத்து அழகாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டினா மிச்சம்தான். தனித்தனி சிங்கிள் சிங்கிளாக இருக்காங்க. அதனால் அவங்களுடைய உழைப்பு தான் நிறைய பாழாகுது ஒழிஞ்சு வருமானம் இல்லை. யூனிட்டியாக இருக்கணும், அது சொன்னது. அடுத்த வீடியோ வரேன். சில பேர் பத்து வருஷமாக சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க, சந்தோஷம். பத்து வருஷம் கஷ்டம். ஒரு ஹோட்டலில் ஒரு நூறு ஐட்டமாவது இருக்குது. நூறு ஐட்டத்தில் நம்ம நூறு ஐட்டமும் சாப்பிட முடியாது. ஒரு நாள் வந்து நெஞ்சுக்கறி, ஒரு நாள் வந்து லிவர், ஒரு நாள் குருத்தெலும்பு, இப்படி வாரத்துக்கு ஒரு சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆடு வந்து குளிர்ச்சி, நாட்டுக்கோழி வந்து சூப்பு எனர்ஜெட்டிக். அது மாதிரி ஒரு ஒரு ஃபுட்டுக்கும் அது மாதிரி வெஜி வெஜிடபிள்னால் வாழைத்தண்டு சாப்பிடுவேன் அரை கிலோ. வாழைத்தண்டு வாழைப்பூவெல்லாம் ரொம்ப பிரமாதமான இருக்குது. வஞ்சிரம் மீன் ஸ்பெஷல் ஒருத்தர் போட்டிருக்காரு, ரொம்ப அருமையாக சாப்பிட்றீங்கன்னு போட்டிருக்காரு. நான் சாப்பிட்ற விதம் வந்து ஒரு ஜாலியாக ஃபன்னாக எந்நேரமும் மக்களோட ஜாலியாக இருந்தால் கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீ. ஏற்கனவே டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் பல டென்ஷன். அது ப்ரீ பிளான் இல்லை பண்ண மாட்டோம். ஒரு யூனிட்டி அண்ட் ப்ரீ பிளான். யூனிட்டின்னா ஒத்துமை, ப்ரீ பிளான்னா நம்ம செய்யறதை முன்னாடி செய்யணும். எல்லாமே கலந்துக்கணும். இப்போ ஒரு பையர் கஸ்டமர் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும். அது இல்லாததுனால டென்ஷன். திரு திரு திருப்பூரில் பத்து கோடி நூறு கோடி ரிஸ்க் எல்லாம் எடுக்கணும் அந்த காலத்தில் நான் சொல்கிறேன். அடுத்து ரஜினி சாரை பற்றி போட்டிருக்கீங்க. ரஜினி சார் வந்து சினிமாவில் கடின உழைப்பாளி. அவரை போல உழைப்பாளியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதிரி உழைச்சி அவர் சம்பாரித்த பணங்கள் உண்மைதான். அதுக்கப்புறம் அவர் பேரை சொல்லி எப்படி புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் மாதிரி, அம் புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு கோயம்பேடு பேருந்து நிலையம் மாதிரி ரஜினி சாருடைய பேரில் ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸு சினிமாவை பற்றி, ஏன்னா ஒரு சினிமாவின் உச்ச நட்சத்திரம், உச்ச எக்ஸாம்பிள். ஒரு சாதாரண கண்டக்டர்லேருந்து வந்து ஒரு நாட்டுக்குடைய சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக இருக்கார். அவர் இந்த இன்ஸ்டியூட் கல்வியை மக்களுக்கு வாரி வழங்கணும்னு என்னுடைய தாழ்மையாக கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் பத்தாயிரம் வருஷங்களுக்கு ரஜினி சார் வந்து சினிமாவில் செஞ்ச அர்ப்பணிப்பு, அந்த டிசிப்ளின், அது ஒரு இன்ஸ்டியூட்டாக கொண்டு வரணும். அதை போட்டிருக்கீங்க. விஜய் சார் விஜய் சார் தான் இப்போ அரசியலில் அவர் பெருசாக சாதிக்கணும்னு போயிட்டார். அடுத்து வேறு என்ன போட்டிருக்கீங்க? எல்லாமே ரஜினி சார் தான் போட்டிருக்கீங்க.
அதான் வந்துருச்சு.
ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறதுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆஹ் உங்களோட நானும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
மண்டபமா? போவோம் போவோம் போவோம். மண்டபம் வாங்கிடா.
அப்பப்போ கமெண்ட்ஸை படித்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பாசிட்டிவான ஒரு எனர்ஜி, நெகட்டிவாக இருந்தாலும் போடுங்க. மக்கள் உரிமை வந்து எது வேணாலும் பண்ணலாம். பாசிட்டிவ் பண்ணலாம், நெகட்டிவ் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம், கமெண்ட்ஸ் பண்ணலாம். நிறைய கமெண்ட்ஸ். அறுபது ஆண்டு கால வாழ்க்கையில் நாற்பது ஆண்டு காலங்கள் கா காமெடியிலே வாழ்ந்தவன். யார் சொன்னாலும் அதை டென்ஷன் ஆகக்கூடாது. ஜாலியாக ஃபன்னாக எடுத்துக்கிட்டு நட்பை மட்டுமே நினைக்கணும். நட்பு, ஹியூமானிட்டி. இவர் மனுஷன், அவரை மதிக்கணும். அவ்வளோதான் நம்ம தாரக மந்திரம். So thank you, bye. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.